வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்த வரிசைப்படி பாடல் 1033 தோடுற்ற காது என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தானத்த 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 தனதான தோடுற்ற காதொக்க நீடுற்ற போர் உற்ற தோய்மை கண்ணால் மிக்க நுதலாலே தோள்வெப்பினால் வில்கை வேளுக்கு மேன்மக்கள் சோர்கைக்கு மால்விற்கும் மடவார்தம் ஊடற்குள்ளே புக்கு வாடி கலாமிக்க ஓசைக்கு நேசித்து உழலாதே ஊர் பெற்ற தாய் சுற்றமாய் உற்ற தாழ் பற்றி ஓதற்கு நீ சற்று உணர்வாயே. தோடுற்ற காதொக்க நீடுற்ற போர் உற்ற தோய்மை கண்ணால் மிக்க நுதலாலே தோள்வெப்பினால் வில்கை வேளுக்கு மேன்மக்கள் சோர்கைக்கு மால்விற்கும் மடவார்தம் ஊடற்குள்ளே புக்கு வாடி கலாமிக்க ஓசைக்கு நேசித்து உழலாதே ஊர் பெற்ற தாய் சுற்றமாய் உற்ற தாழ் பற்றி ஓதற்கு நீ சற்று உணர்வாயே. வேடற்கு நீள் சொர்க்கம் வாழ்விக்க ஓர் வெற்பின் மீதுற்ற பேதைக்கோர் மணவாளா வேழத்தின் ஆபத்தை மீள்வித்த மால் ஒக்க வேதத்திலே நிற்கும் அயனாரும் அயனாரும் தேடற்கொணா நிற்கும் வேடத்தர் தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே. தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர்பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. அயனாரும் தேடற்கொணா நிற்கும் வேடத்தர் தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே. தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. வேடக்கு நீள் சொர்க்கம் வாழ்விக்க ஓர் வெற்பின் மீதுற்ற பேதைக்கோர் மணவாளா வேழத்தின் ஆபத்தை மீள்வித்த மால் ஒக்க வேதத்திலே நிற்கும் அயனாரும் அயனாரும் தேடற்கொணா நிற்கும் வேடத்த தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே. தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே.
ஊர் பெற்ற தாய் சுற்றமாய் உற்ற தாழ்பற்றி ஓதற்கு நீ சற்று உணர்வாயே. ஊடற்குள்ளே புக்கு வாடி கலாமிக்க ஓசைக்கு நேசித்துழலாதே. ஊர் பெற்ற தாய் சுற்றமாய் உற்ற தாழ்பற்றி ஓதற்கு நீ சற்று உணர்வாயே. தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. முருகா, உடற்குள்ளே புக்குவாடி கலாமிக்க ஓசைக்கு நேசித்து உழலாதே ஊர் பெற்றதாய் சுற்றமாய் உற்ற தாழ்பற்றி ஓதற்கு நீ சற்று உணர்வாயே முருகா. வேடற்கு நீள் சொர்க்கம் வாழ்விக்க ஓர் வெற்பின் மீது உற்ற பேதைக்கு ஓர் மணவாளா. வேடத்தின் ஆபத்தை மீழ்வித்த மால் ஒக்க வேதத்தில் நிற்கும் அயனாரும் தேடற்குணா நிற்கும் வேடத்தர் தாம் வைத்த சேமத்தின் நாமத்தை மொழிவோனே. தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமான் திருடலிய சரம் சமர்ப்பணம். முருகாச்சலம் பழனியாண்டவனுக்கு அரோர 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 முருகாச்சலம்.